இடரை களையும் எந்தாய் போற்றி, ஈசா போற்றி, இறைவா போற்றி.
Welcome to Bala Saras Vlogs. இப்போ நம்ம ஆடி 18 முன்னிட்டு ஐயன் கோயிலுக்கு வந்திருக்கிறோங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் நம்பியூர் வட்டம் புதுசூரிபாளையத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த புதுசூரிபாளையம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்பியூருக்கு ஒரு 6 கிலோமீட்டருக்கு முன்னாடி இருக்குதுங்க. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ஆண்டவகுல ஶ்ரீஅய்யன் கோவில் அப்படிங்கிற கோயில் ரொம்ப ஃபேமஸுங்க. இந்த கோயிலில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இந்த ஐயன்கிறது பார்த்தீங்கன்னா சிவபெருமானத்தான் ஐயன் சொல்கிறாங்க. இங்கே ஒரு லிங்க வடிவில் தான் ஐயன் வீற்றிருக்கிறாரு, அதாவது நம்ம சிவபெருமான். இங்கே என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, சிவபெருமானுக்கு இரண்டு பக்கமும் வலது இடது ரெண்டு பக்கமும் கர்ப்பகிரகத்துக்குள்ளேயே ஐயனார் வந்து காவல் இருக்கிற மாதிரி சிலை அமைஞ்சிருக்குதுங்க. ரொம்ப அற்புதமான கோயில். வேண்டுவங்களுக்கு வேண்டின வண்ணம் அந்த சிவபெருமான் வந்து அருள் செய்வார். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் திருவிழா பார்த்திங்கன்னா வித்தியாசமாக நடக்குதுங்க. ஆடி மாதத்தில் வர ஒவ்வொரு சனிக்கிழமையும் இங்கே திருவிழா தான். அதாவது ஆடி மாதத்தில் 4 சனிக்கிழமை, 5 சனிக்கிழமை, எத்தனை சனிக்கிழமை வந்தாலும் எல்லா சனிக்கிழமையும் இந்த கோயிலில் திருவிழா களை கட்டுங்க. பாருங்கள், இதான் கோயிலில் நேர்த்திக்கடனுக்காக செய்யப்பட்ட சிலைகள். இந்த கோயில் பார்த்திங்கன்னா மெயின் ரோட்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது நம்பியூர் மெயின் ரோட்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. அது இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆடி 18. அதனால் ஆடி 18 அன்றைக்கி சனிக்கிழமை வந்ததுனால இந்த கோயில் விசேஷம் ரொம்ப சூப்பராக நடந்துகிட்ருக்குதுங்க. அதான் நாங்கள் ஃபேமிலியோடு இன்றைக்கி ஆடி 18க்காக இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறோம். சாமி தரிசனம் பண்ணுறதுக்காக வந்தோம். என்ன கோயிலுக்குள்ளே வீடியோ எடுக்க அலோவ் பண்ணல, அதனால் எடுக்க முடியல. நான் வெளியிலே வீடியோ எடுத்துருக்கிற பாருங்கள். கோயில் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குதுங்க. இந்த சிவபெருமான் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவர். லிங்க வடிவில் இந்த சிவபெருமான் காட்சி தர்றது வந்து எல்லா ஊர்லேயும் இருக்கிறதானே அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் இங்கே என்ன அதிசயம்னா, இவருக்கே லிங்க வடிவில் இருக்கிற சிவபெருமானுக்கு கர்ப்பகிரகத்துக்குள்ளேயே ஐயனார் காவல் தெய்வமாக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கோவிலுக்கு வெளியும் கருப்பராய சுவாமி பார்த்திங்கன்னா காவல் தெய்வமாக வீற்றிருக்கிறாரு. இதுதான் இந்த கோயிலோட விசேஷம். அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதி மக்கள் பார்த்திங்கன்னா விவசாயம் நல்லா செழித்து வளரணுங்கிறதுக்காகவும், அவங்க வளர்த்துற கால்நடைகளுக்கு நோய் நொடி இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக இந்த ஐயன்கிட்ட வேண்டிக்கிறாங்க. நிறைய பேர் பொங்கல்லாம் வைக்கிறாங்க கோயிலில் வேண்டிக்கிட்டு. இந்த ஐயன் பார்த்தீங்கன்னா வேண்டுவோருக்கு வேண்டு வண்ணம் அருள் தர சாமி. எல்லோரும் ஒரு நாள் இந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள். சிவபெருமானோட வித்தியாசமான கோலத்தை நீங்கள் இங்கே பார்க்கலாம். இங்கே பழமையான ஒரு மரம் இருக்குது, ஆத்தி மரம். அதுதான் வந்து இந்த கோயிலோட தலை விருட்சம். பாருங்கள், இந்த கடையெல்லாம் போட்டிருக்கிறாங்க திருவிழாக்காக. ஃபுல்லாக ரொம்ப அழகாக இருக்குங்க. நாங்கள் கோயில் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு நல்லா சாமியை திருப்தியாக கும்பிட்டு ஃபேமிலியோடு இன்றைக்கி வந்து நல்லா என்ஜாய் பண்ணோம். இந்த ஆடி 18 எங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாளாக இருக்குது. நன்றி, வாழ்க வளமுடன்.